Your dream vacation to Bali starts from rupees 22,999 only with GT Holiday.
அந்த சாதிக்கார பொண்ணானி காதல் மனைவிக்கு ஆபாச அர்ச்சனை. தினம் தினம் டார்ச்சர் செய்யப்பட்ட இளம்பெண், காத்திருந்து சம்பவம் செய்த கணவன். சென்னையில் நடந்த பகீர் சம்பவம். சென்னை பூந்தமல்லியை அடுத்த மதுரவாயில் பகுதியைச் சேர்ந்தவர் கயல்விழி. இதில் அந்த பெண்ணின் வாழ்க்கையின் நலன் கருதி அவரது பெயர் மட்டும் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. 32 வயதான இவர் சென்னையில் உள்ள தனியார் நிறுவனத்தில் வேலை செய்து வந்தபோது வானகரம் பகுதியைச் சேர்ந்த ஹரிபிரசாத் என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டது. இந்த பழக்கம் ஒரு கட்டத்தில் காதலாக மாறி இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து நேரம் செலவழித்து வந்தனர். நாளடைவில் இந்த காதல் விவகாரம் பெற்றோருக்கு தெரிய வந்ததை அடுத்து இரு வீட்டார் சம்மதத்துடன் ஹரிபிரசாத்துக்கும் கயல்விழிக்கும் இடையே கடந்த பிப்ரவரி மாதம் திருமணம் நடந்துள்ளது. இந்த புதுமண தம்பதி ஆரம்ப காலத்தில் ஒற்றுமையாக வாழ்ந்து வந்த சமயத்தில் காலப்போக்கில் சிறு சிறு விரிசல்கள் ஏற்பட்டு வந்தது. இதனால் ஹரிபிரசாத்துக்கும் கயல்விழிக்கும் இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்தது. அப்போதெல்லாம் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள், உறவினர்கள் என கணவன் மனைவி சண்டையை தீர்த்து வைப்பது வழக்கம். ஆனால் நாளுக்கு நாள் இந்த தம்பதிக்கு இடையே ஏற்பட்ட பிரச்சனை உச்சக்கட்டத்தை எட்டியுள்ளது. ஆரம்பத்தில் சாதுவாக பழகி வந்த ஹரிபிரசாத் திருமணமான சில மாதங்களிலேயே தனது கோர முகத்தை வெளியே காட்டியுள்ளார். அடிக்கடி மது போதையில் வீட்டிற்கு வரும் ஹரிபிரசாத் கயல்விழியை அடித்து துன்புறுத்தியுள்ளார். மேலும் அவர் தாழ்த்தப்பட்ட சமூகம் என்பதால் அந்த சமூகத்தின் பெயரை சொல்லி தொடர்ந்து கொடுமை செய்ததாக கூறப்படுகிறது. இதற்கிடையில் இவர்களுக்கு திருமணமான சில மாதங்களிலேயே ஹரிபிரசாத் குடும்பத்தினர் கயல்விழியிடமிருந்து 15 சவரன் நகையை வாங்கிக் கொண்டதாக சொல்லப்படுகிறது. கயல்விழி தனது நகைகளை கேட்கும் போதெல்லாம் அவரை அடித்து டார்ச்சர் செய்ததாக சொல்லப்படுகிறது. நாளுக்கு நாள் இந்த விவகாரம் பூதாகரமாக வெடிக்க தொடங்கியதால் ஹரிபிரசாத் குடும்பத்தினர் கயல்விழியை வாடகை வீட்டில் விட்டுவிட்டு அனைவரும் தலைமறைவாகியுள்ளனர். இதனால் அதிர்ச்சியடைந்த கயல்விழி அக்கம் பக்கத்தில் விசாரித்துள்ளார். ஆனால் எந்த தகவலும் கிடைக்காததால் இச்சம்பவம் குறித்து காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். பின்னர் இந்த தகவலை அறிந்த ஹரிபிரசாத் மனைவி கயல்விழியிடம் பேச்சுவார்த்தை நடத்தி சமாதானம் செய்துள்ளார். அதன் பிறகு இவர்கள் இருவரும் வாடகை வீடு எடுத்து தங்கியுள்ளனர். இதனிடையே சிறிது நாட்கள் அமைதியாக இருந்த ஹரிபிரசாத் யாருக்கும் தெரியாமல் கயல்விழியிடம் இருந்து 10,000 ரூபாய் பணம் மற்றும் அவரது கல்வி சான்றிதழ் ஆகியவற்றை எடுத்துக்கொண்டு திடீரென தலைமறைவாகியுள்ளார். இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட கயல்விழி மதுரவாயில் காவல் நிலையத்தில் மீண்டும் புகார் அளித்தார். அதன் பேரில் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் இது தொடர்பாக விசாரணை மேற்கொண்டு வந்தனர். மேலும் ஹரிபிரசாத் செல்போன் எண்ணை வைத்து அவரது இருப்பிடத்தை கண்டறிந்தனர். அதன்படி மதுரவாயில் அடுத்த நெற்குன்றம் பகுதியில் பதுங்கி இருந்த ஹரிபிரசாத்தை போலீசார் அதிரடியாக கைது செய்தனர். அவரிடம் நடத்தப்பட்ட தீவிர விசாரணைக்கு பிறகு ஹரிபிரசாத் மீது பல்வேறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர். இதனிடையே அவரிடம் இருந்து தனது 15 சவரன் நகை, கல்யாணத்திற்காக தான் செலவு செய்த 4 லட்சம் ரூபாய் பணம் மற்றும் தனது கல்வி சான்றிதழ் ஆகியவற்றை பெற்றுத் தருமாறு பாதிக்கப்பட்ட பெண் கண்ணீர் மல்க கோரிக்கை வைத்துள்ளார். உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் VC Guganathan எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.